இந்த இலக்கியக்காரர்களை எல்லாம், கலைஞர்கள், கவிஞர்களை எல்லாம் கூட்டி ஒன்றாக ஆக்கி ஒருமைப்படுத்தி செயல்படுத்த வேண்டும் என்ற சிறப்பான திட்டத்தை சம்மேளனம் முன்வைத்திருக்கிறது. நாம் சம்மேளனத்தில் பல வருடங்களாக இது விடயமாக குரல் கொடுத்து வந்திருக்கின்றோம். அதாவது சம்மேளனத்தில் பல விதமான சங்கங்கள் இருக்கின்றது. விளையாட்டு கழகங்கள், இலக்கிய கழகங்கள், சமூக சேவை புரியக்கூடிய சங்கங்கள் எல்லாம் இருக்கின்றது. அவர்களையெல்லாம் நீங்கள் அவங்களுடைய பணியை செய்ய தூண்ட வேண்டும். மாத்திரமல்ல, அவர்களெல்லாம் ஒருமித்து இங்கு ஒவ்வொருவரும் நிகழ்வுகளை செய்ய வேண்டும் என்று நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இம்முறை இந்த சம்மேளனத்துக்கு வந்த தலைவர் அவர்கள் வந்த அடுத்த அடுத்த கூட்டங்களிலேயே இந்த விடயத்தை சம்மேளனத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். அவர்கள் கொண்டு வந்து சொன்ன
கலை கலாச்சார குழு உருவாக்கப்பட்டது. இதிலே
உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதிலே எங்களது சம்மேளன தலைவர் அவர்களும் சம்மேளனத்தின் செயலாளர் அன்சார் நாளினி அவர்களும்
எங்களது நவாசர் அவர்களும் எல்லா குழுக்களிலும் அங்கத்தவராக இருப்பதற்கு அமைய வருகின்றார்கள். அதே போன்று ஷானி மொய்தீன் அவர்கள், SLM Mubarak, அதே போன்று ELMM Mubeen, AM Sadiqeen, எங்களது சம்மேளனத்தின் இன்னும் ஒரு செயலாளர் கௌமி, அதே போன்று அல்லாஜ் MHA Basheer JP, அதே போன்று எங்களது சம்மேளன சபையின் தலைவர் ஹுஸ்னான் BA, அதே போன்று எங்களது மூத்த கலைஞர் கலாபூஷண் MCA Mustafa sir அவர்கள், அதே போன்று மாவனம்மை பிரதேச உறுப்பினர் முபாரக் JP அவர்கள், காத்தான்குடி கோட்டக்கல்வி அதிகாரி சுபைர் பீக்கம் அவர்கள், அதே போன்று அஸ்லம் மௌலவி அவர்கள், அதே போன்று எங்களது கவிஞர் முஸ்தபா உள்ளிட்ட 15 பேர் இந்த குழுவில் இருக்கிறார்கள். இது தொடர்ந்த குழு 2 கூட்டங்களை நடத்தி இருக்கிறது. இதிலே பலவாறான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இன்னும் நாங்கள் அந்த கருத்திலே மிக விளக்கமாக கதைத்துக் கொண்டோம். அதிலே காத்தான்குடியிலே நவ இலக்கிய மன்றம் இருக்கிறது, அதே போன்று கலை கலாப மன்றம் இருக்கிறது, அதே போன்று இன்னும் பல மன்றங்கள் இருக்கின்றன. எங்களது FM Majeed, அதே போன்று எங்களது கலாச்சார மன்றம், கலாச்சார உத்தியோகர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களும் அடிக்கடி நிகழ்ச்சிகளை முறையேற்றி வருகின்றார்கள்.
இந்த கலை இலக்கிய பேரவையை அமைத்து அதன் மூலமாக எமது ஊரிலே அதிக கலைஞர்களை, எழுத்தாளர்களை, அறிஞர்களை கொண்ட இந்த ஊர் நாங்கள் ஒரு முன்னோடியாக அகில இலங்கைக்கு ஒரு இஸ்லாமிய கலை கலாச்சார இலக்கியத்துறையை முன்னெடுத்து செல்ல வேண்டும், வளர்க்க வேண்டும் என்ற ஆசை அவா நீண்ட காலமாக எங்களுக்கு இருந்து வந்தது. அது அல்லாஹ்வுடைய உதவியால் இம்முறை எங்களுடைய நிர்வாக குழு கூட்டத்திலே முன்மொழியப்பட்டு அதிலே விளையாட்டுத்துறை என்ற ஒரு குழுவும், கலை இலக்கிய கலாச்சார பேரவை என்ற அடிப்படையில் ஒரு குழுவும் நியமிக்கப்பட்டிருக்கிறது. இதை விளக்கமாக தலைவர் அவர்கள் சொன்னார்கள். அந்த பேரவை மூலமாக நாம் சிறிதாக நான் கற்பனை செய்யும் போது கஞ்சத்தனமாக கற்பனை செய்யாமல் மிக தாராளமாக கற்பனை செய்து அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது அல்லாஹ் எங்களுடைய அந்த நியத்தை பலமாக்குவார் என்ற அடிப்படையில் தான் இந்த காயல்பட்டணத்திலே அவர்கள் குறிப்பிட்டது போல.
ஒரு இலக்கிய விழாதான் அகில உலக இஸ்லாமிய இலக்கிய மாநாட்டுக்கு அடித்தளமாக இருந்தது. அதிர்ஷ்டவசமாக அந்த இலக்கிய விழாவிலே நானும் கலந்து கொண்டேன். நான் அப்பொழுது பிசி ஓலவல் 65ஆம் ஆண்டு நாங்கள் படித்து கொண்டிருக்கிற காலம். எங்களுக்கு அதிபராக ஜேஎம் அப்துல் காதர் சார் இருந்தார்கள். அவர்களும் அந்த இலக்கிய மாநாட்டினுடைய ஏற்பாட்டாளராக இருந்த காரணத்தால் எங்களையும் அங்கே கூட்டிச் சென்றால் நாங்கள் சாதாரண ஒரு மாணவராக பார்வையாளராக இருந்தோம்.